ரஜு இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் பிலிம்ஸ் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலா இந்த படத்துல ஜியான் விக்ரம் பார்வதி திரிவேது மாலவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க தங்கலான் படத்தினுடைய தேங்க்ஸ் கிவிங் மீட் சமீபத்துல நடந்துருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது வந்து நிறைய தாட்ஸ் உள்ள போயிட்டு அது என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல ஐ ஆனா இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னல்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கிது எட்டாத ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமும் கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போய்ட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானே இல்லை எங்கள் தங்களான் குடும்பம் ஆர்டிஸ்ட் எல்லோருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் தேலும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்களாம் கபடி விளையாடுறோம் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் அங்கே போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து அவங்க எல்லாேருக்கும் தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடுற போது பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ரஞ்சித் என்னை ஃபஸ்ட் என்னை மீட் பண்ணுறம்போது அவர் என்கிட்ட வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்கிற போது சொன்னார் நீங்கள் வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னார் நான் வந்து எவ்வளோ எடுக்கலாம் வரஞ்சிச்சுன்னு அப்படின்னா அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிடணுன்னா சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்சம் நேரத்தில் சொன்னார் நீங்கள் கும்பணம் கட்டணும் அப்படின்னாரு ஸோ எனக்கு அப்புறம் சொன்னார் இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நான் சொன்னேன் எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வரி போட்டுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீனில் இவ்வள பி எபிள் டு கேரி இட் ஆஃப் என்னால் அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டா எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனால் அதில் எனக்கு என்ன அழகுனா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்கிற போது நான் எப்போவுமே சொல்லுவேன் அவர் ஆதாமாக நடிக்கணும்னு சொன்னால் கூட நான் வந்து கண்டிப்பாக நினச்சிருவேன் எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை சட்டையெல்லாம் போட்டிருக்கேன் இப்போ நான் நிறைய ஏதோ நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு இல்லை எங்கள் எல்லாேருக்கும் எப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்கிற விஷயங்களில் நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்போவுமே சொல்றேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க தான் பட் சில க டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் ஸோ எனக்கு எதுவுமே தோணலை நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் இன்னக்கு அவருக்கே இந்த மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அது ஓகே சொல்லிட்டாப்பல்ல சார் நல்லா கோமனா கோமனா சார் சின்னதா ரொம்ப சின்னதா இருக்கும் ஐசி பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அங்கே போனாலும் இந்த முதல் நாள் மட்டும் தான் போடுற போது ஐயோ யாராவது பார்க்க என்ன பண்ண போகிறது டவலை கொண்டு வா வாங்கி அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போக போ அது அதுக்குள்ளே போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ளே அப் அப்படியே தான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்துருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ளே அப்படியே எழுத்துட்டு போயிட்டார் எப்படி இந்த சினிமா பார்க்கும்போது ஒவ்வொரு ஆடியன்ஸில் இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியாக அவர் உள்ளே அந்த உலகத்துக்குள்ளே இழுக்கிறாரோ மாதிரி தான் எங்கள் எல்லாரும் எழுத்து கொண்டு போனார் எங்கள் கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்கள் இல்லாமல் இந்த கேரக்டருனால் பண்ணியிருக்கவே முடியாது நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நீங்கள் கொடுத்த இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் ப்ரீத்தி ஐ மீன் மாலவிகா க பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எங்களுக்கு ஈவன் டேனியல் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்கள் இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜென்ரலாக அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனரஞ்ச ஜன சாதாரண இல்லை ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரேஜா ஜனரேஜன் ரீதியாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது அண்ட் தேங்க்யூ சார் ஃபார் சேயிங் தட் அண்ட் கைண்ட் வேர்ட்ஸ் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முத்திரை எனக்கு இட்ஸ் லிட்ஸ் ட்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஃபர் தட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களை வந்து ஒரு ஃபஸ்ட் ஆல் நீங்கள் சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கு ஒரு ஏ என்னோட இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோடய படத்துல இருந்து ஃபஸ்ட்டு படம் சேதுக்கு முன்னாடி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால் ஆரம்பிச்சு நிறையா இப்போ நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்போ மணிசரோட வேற ஒரு ரீதியில் ரியாக்ட் சங்கர் சரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால் ஆரம்பிச்சு ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதில் வந்து நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து கிண்டல் அடிச்சுக்கோம் நாங்கள் பேசிக்குவோம் வேலை செய்யும் போது நிறைய வேலை செய்யும் போது நம்ம வந்து எவ்வளோ சீரியஸாக இருந்திருக்கோம் லைக் அதே சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறமோதெல்லாம் வந்து நம்ம லைக் வி ரியலி என்ஜாய்டு அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதுலேயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர்ஸ் ஐ ஹாவ் தட் திங் வித் ஐ ஹவ் ஆல்வேஸ் பீன் அ ஃபேன் ஆஃப் யுர் ஒர்க் மெட்ராஸ்லேருந்தே எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும் உங்கள் படத்தில் நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்கிற போது ஒரு சேர்ந்து செய்கிற போது ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினச்சிட்டு இந்த படம் நீங்கள் கொடுத்தீங்களே தேங்க்யூ ஐ நெவர் ஐ லவ் தட் ரஞ்சித் இட்ஸ் ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமா பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுனோட அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இத வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்ப எல்லாரும் பேசுன மாதிரி அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதில் பேசப்படும் அலசப்படும் அண்ட் தென் அது நல்லது விஷயம் சொல்லுவாங்க கெட்ட விஷயம் எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பவுமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ அர் ஹேட் யூ பத் தே கான் இக்னோர் யூர் அஞ்சு கண்ட் தட் இஸ் எக்ஸாக்ட்லி வாட் யூ டே து திஸ் மூவி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவேல் இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ணுறம்போது பயங்கரமாக இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்தில் ஃபைட் இல்லை சாங் இல்லை இல்லை எல்லாமே இருக்குது ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேறு மாதிரி அது வந்து ஃபேன்ஸும் எப்படி யாரும் சொன்னாங்க நான் சார் டெய் அது ஏன் லைண்டா அப்படின்னா இல்லை சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ ஞானவேல் ஃபார் பீங் தட் ப்ரொடியூசர் அது தில்லாக வந்துட்டு நீங்கள் வந்து நான் பண்ணுவேன்னு சொல்கிறதுக்கு அண்ட் நேஹா தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ஸ்பீச் வந்து நீங்கள் நிறையா பேசலை ஆனால் உங்கள் உணர்ச்சியால் நீங்கள் நிறைய சொல்லிட்டீங்க நாங்களாம் பேசுகிற விட நீங்கள் சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சிது அண்ட் ஃபஸ்ட் டைம் கங்க்ராட்ஸ் குட் ஸ்பீச் அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் த கைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் நிறையா சொல்லிட்டேன் இங்கே யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பாக மறந்துவிட்டேன் சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் கீகன் மீரா தமிழ் பிரபா மீராள் நான் சொன்னதை விட மீறி வேறு எங்கேயோ மிக இருக்கீங்க நான் அழகாக பேசுகிற அழகிய பெரிய சாமி சார் பெரிய பெரியவன் பெரியன் அவரு தேங்க்யூ ஸோ மச் உங்களோட அந்த டைலாக்லாம் லைக் ஐ திங்க் இட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் வாஸ் செட் சாவுக்கு துணிஞ்சவ மட்டும் தான் இங்கே வாழ்க்கைன்றது வந்து லைக் சம்படிஸ் இட்ஸ் நாட் அது ஒரு டயலாக் இல்லை அது ஒரு இமோஷன் அது எங்கே யாருக்கு வேணாலும் பொருந்தோம் எங்கள் எல்லாருக்குமே பொருந்தோம் இந்த படத்தில் நாங்கள் அந்த சாவோட விளிம்புல போனோம் ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்கள் வந்தோம் இட் இஸ் சச் அ ட்ரூ லைன் தேங்க்யூ சார் தட்ஸ் அ வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகாக பேசி அதுக்கு விட அழகாக பாடுறீங்க எனக்கு திடீர்னு நீ வேறு யாரும் மோன் அந்த டைமில் யார் பண்ண அந்த அவங்க தான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளோ கூலாக தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் எவரிபடி எல்ஸ் எனக்கு வந்து ஆ தேங்க்யூ ஐயோ சாரி முக்கியமாக தேங்க்யூ சொல்கிறதுக்கே மறந்து எதுக்குன்னு ஷூத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அவன் வந்து கண்டினியூட்டி குயின் அவள் ஃபர்ஸ்ட் இருக்காளா சுத்தி அவன் படாக இருக்கும்போது ரொம்ப ஒல்லியாக சின்ன பொண்ணாக இருந்தால் இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துருக்கா மூலே சிகந்தானே அவள் வந்து கண்டினியூட்டின்னா அப்பா சா வடிச்சிருவா பட் ஐ ஸ்டெலிங் ரஞ்சித் அது எவ்வளோ கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல யூஜர்ஸ் ராக் டு ஸ்ருதி அப்பவும் லைக் ஐ ஆல்வேஸ் ஸ்டெல் மை சுத்தி மாதிரி இரு திங்கே பண்ண மாட்டா எந்த ஒரு விஷயமா நான் அதை ஒரு இரிட்டேட் பண்ணுவேன் நாங்கள் ஷார்ட்ல சீரியஸாக நடிக்கணும் நடிக்கணும் சார் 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 இங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு இல்லை இங்கே ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு ஏ ஒரு முடிதான் இப்படி இல்லை சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் சார் வேணாம் சார் வேணாம் சார் டேரக்டர் போறையும் சீத்தா பரையும் அதெல்லாம் சொல்லிட்டு ஒரு தேங்க்யூ அன்பு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல்வேஸ் பீங் தேட் எப்போவுமே உங்கள் டைலாக்ஸ் வந்து நீங்கள் சொல்லுவீங்க அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்க ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க சார் நல்லா வந்துச்சு சூப்பரான சார் இந்த சீன் சூப்பர் தேங்க் யூ அன்பர் ரியலி லவ் யூ ஃபார் தட்